இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மலாட்டை ஆயக்கூடிய ஒரு மிஷினுங்க. பாருங்கள், இதில் வந்து நம்ம அறுவடை பண்ண மலாட்டா செடியை போட்டோம்னா போதும், அருமையாக வந்து வேர்க்கடலையை தனியாக பிரித்து கொடுத்துரும்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த எக்யூப்மெண்ட்டை வச்சு சூப்பராக நம்ம வெஜிடபிள்ஸு காம்பு கட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து நம்ம காம்பு கிளியாமல் சூப்பராக வந்து கட் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோவில் பாருங்கள், பவர் வீடரை யூஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக வந்து ரொட்டவேட்டர் கலப்பை போட்டு சூப்பராக வந்து ஏர் ஓட்டுறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், பெரிய பெரிய நர்சரியில் எவ்வளோ அருமையாக வந்து ஏர் ஓட்டி சூப்பராக வந்து க்ளீன் பண்ணாங்க பாருங்கள். ரெண்டு பேரை வச்சு மேனுவலாக யூஸ் ஆகிற இந்த ரொட்டவேட்டரை வச்சு சூப்பராக யூஸ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா. வீடியோவில் பாருங்கள், பவர் டில்லர் மிஷினை யூஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக வந்து உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு பதினஞ்சு நாள் கேப் இருக்கிற இந்த மக்காச்சோளத்தை எவ்வளோ அருமையாக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணி பின்னாடியே வந்து ரொட்டேட்டர் வச்சு ஓட்டுறாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த டிராக்டர். வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மல்ச்சிங் ஷீட்டில் ஹோல்ஸ் போடக்கூடிய ஒரு எக்யூப்மெண்ட் தாங்க. பாருங்கள், இவர் எவ்வளோ அருமையாக வந்து டெமோ காட்டிக்கிட்டே வராரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்ச்சிங் ஷீட்டில் சூப்பராக வந்து ஹோல்ஸ் போட்டு போகிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. வீடியோவில் பாருங்கள், இவரோட முயற்சிக்கே நம்ம பாராட்டணுங்க. பாருங்கள், பியூசி பைப்பில் ஆணி அடித்து சூப்பராக வந்து களைகளை எடுக்கிற மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட்டை ரெடி பண்ணிக்கிறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. வீடியோவில் பாருங்கள், இந்த மினி டிராக்டரில் சூப்பராக வந்து பின்னாடி ரொட்டவேட்டர் செட் பண்ணி சூப்பராக வந்து மண்ணை ஓட்டி விட்றாருங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குங்க. வீட்டில் வளர்க்கக்கூடிய செடிகளுக்கு கூட ட்ரிப் இரிகேஷன் பண்ண முடியுங்க. பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து பாட்டிலையும் இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டையும் வாங்கிட்டிங்கன்னா போதும், சூப்பராக வந்து வீட்டிலேயே வந்து ட்ரிப் இரிகேஷன்.
நடவுக்கு தேவையான பள்ளத்தை அருமையாக வந்து நோண்டிட்டு போகிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு மிஷினு. பாருங்கள், பார்க்க பவர் டில்லர் மாதிரி இருக்குது. சூப்பராக வந்து மண்ணை வந்து நோண்டிட்டு போகுது. பார்க்குறதுக்கே நல்லா இருக்கு. வீடியோவில் பாருங்கள், கரும்பு சோளை கழிக்கிறதுக்கு அருமையாக வந்து மிஷின் வந்துருச்சுங்க. இனிமேல் ஆளே தேவையில்லை சோளை கழிக்கிறதுக்கு. இந்த ஒரு மிஷினை வச்சு நம்ம அருமையாக வந்து சோளையை கழிச்சிக்கலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஸ்வீட் பொட்டேட்டோவை ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடிய சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த டிராக்டரில் அருமையாக வந்து சலிச்சு போடுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு கிராஸ் கட் பண்ணி ரிமூவ் பண்ணக்கூடிய இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம தோட்டத்தில் புல்வெளியெல்லாம் புல்லு முளைஞ்சிருந்தால் அதை அருமையாக வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த ஒரு மிஷினை யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோவில் பாருங்கள், இவர் டேங்கை தூக்கிட்டு போக சிரமமாக இருக்குன்னு இந்த மாதிரி ஒரு ட்ராலி மாதிரி செட்டப் ஒன்று ரெடி பண்ணி சூப்பராக ஸ்ப்ரே பண்ணிட்டு போகிறாரு. இதனால் வந்து அவருக்கு எந்த முதுவலியும் இல்லாமல் சூப்பராக மருந்து அடிச்சு முடிச்சிடறாரு. ரொம்பவும் ஹார்டான சாயிலில் ரொட்டவேட்டர் போட்டு ஓட்டும் போது ரொம்ப வந்து மண் வந்து உயர் உழவ முடியாதுங்க. இந்த மாதிரியான பவர் டிகரை வந்து நம்ம யூஸ் பண்ணி நம்ம ரொட்டவேட்டர் மாதிரி யூஸ் பண்ணோன்னா சூப்பராக வந்து மண்ணை உழுதுடலாம்.
வீடியோவில் பாருங்கள், நல்லா வந்து உரத்தை போட்டதுக்கப்புறம் நல்லா மண் அடித்து கொண்டு போகிறதுக்கு இந்த ஒரு மிஷின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்து மண் அடித்து கொண்டு போகிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், குதிரையை கொண்டு எவ்வளோ அருமையாக வந்து கலப்பை செட் பண்ணி ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. குதிரையை கூட வச்சு விவசாயத்துக்கு பயன்படுத்தியிருக்கு. பாருங்கள், இது வந்து ரொம்ப அருமையான ஒரு கலப்பைங்க. பாருங்கள், கொக்கி மாதிரி இருக்க அந்த கலப்பை நல்லா வந்து மண்ணை வந்து பொடி பொடியாக வந்து இது பண்ணுதுங்க.
சூப்பராக இருக்குங்க பார்க்குறது. வீடியோவில் பாருங்கள், மல்ச்சிங் ஷீட்டை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே போகிறாங்க. பின்னாடி வந்து மண்ணை எடுத்து கொண்டு போகிற மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது. அதில் வந்து நமக்கு எந்த இடத்துல செடி நடவு பண்ண போகிறப்போ அங்கே மண் வந்து போட்டே போகுதுங்க. கரும்பு புல்லை நல்லா நடவு பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கரும்பு புல்லை போட்டுகிட்டே போகுது. பின்னாடியே வந்து அப்படியே மண் அடிச்சுட்டே வராங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், மாட்டு தீவன பில்லை அருமையாக வந்து கட் பண்ணி பீஸ் பீஸ் ஆகக்கூடிய ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கட் பண்ணுது. இது மூலியமாக வந்து மாடு எளிமையான முறையில் சாப்பிடும். வீடியோவில் பாருங்கள், வாய்க்காலில் ஓடுற தண்ணியை மரத்துக்கு மரம் வந்து பாய்ச்சறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள், அந்த காலத்தில் இந்த மாதிரி தாங்க தண்ணியை வாரி வாரி இறைச்சிருப்பாங்க.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மக்காச்சோளத்தை கதிர்களை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கக்கூடிய ஒரு கேஜெட்டு தாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து யூஸ் ஆகுது இந்த ஒரு கேஜெட்டு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ரைன் இரிகேஷன் மெத்தட் தாங்க. இது வந்து வாய்க்காலில் ஓடுற தண்ணியை சூப்பராக வந்து அப்சர்வ் பண்ணி அந்த மரத்துக்கு தெளிக்குதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இது மூலியமாக வந்து மரத்தை நல்லா பசுமையாக வச்சுருக்க முடியுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு ஹேண்ட்மேட் கலப்பை தாங்க. இந்த கலப்பையை நம்ம யூஸ் சூப்பராக வந்து மேனுவலாகவே யூஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள், இதை இந்த வீல் டைப்பில் இருக்கிறதுனால ரொம்பவுமே ஈஸியாக இதை ஒர்க் பண்ண வைக்க முடியும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை யூஸ் பண்ணி நீங்கள் அருமையாக வந்து ஃபெர்டிலைசரை அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து டிராக்டர் பின்னாடி நம்ம செட் பண்ணிட்டா போதும், சூப்பராக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணிகிட்டே போகும்.
ஸ்ப்ரேயரோட பேர் ஹெட் நாசில் ஸ்ப்ரேயருங்க. இந்த நா நிறைய நாசில் இருக்கிற இந்த ஸ்ப்ரேயரை நம்ம யூஸ் பண்ணும்போது சூப்பராக வந்து மருந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகி சூப்பராக வந்து ஒர்க் பண்ணுதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு.
இந்த வீடியோவில் பாருங்கள், நடவு செய்கிறதுக்கு சூப்பராக வந்து நிலத்தை ரெடி பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து சமன்படுத்துகிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், மாட்டை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து ஏறு ஓட்டி போகிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து களைகளை களைகளை எடுத்து அதே மாதிரி வந்து மண் அடித்து கொண்டு போகுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
வீடியோவில் பாருங்கள், இந்த ரொட்டவேட்டர் மிஷினை வச்சு எவ்வளோ அருமையாக வந்து இந்த நிலத்தை உழவு செய்கிறாங்க பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மிஷினு.
வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு வாட்டர் ஸ்ப்ரிங்க்லர் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த வாட்டர் ஸ்ப்ரிங்க்லர் நம்ம யூஸ் பண்ணி செடிக்கு தண்ணி பாசணும்னா சூப்பராக வந்து பசுமையாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது.
இந்த வீடியோவில் பாருங்கள், செடியை நடவு பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து செடியை நட்டு போகுது. பின்னாடி வந்து தண்ணி பாய்ச்சிட்டு வராங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
வீடியோ பாருங்கள், மரத்துக்கு ஒரு அடி கேப்பில் பள்ளம் தோண்டி உரம் போடுறதுக்காக வந்து சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட் வந்துருச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து சர்க்கிளாக ரவுண்டாக வந்து வட்டத்தை போடுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. வீடியோவில் பாருங்கள், தோட்டத்தில் காய்களை பறிக்கும் போது நமக்கு சாக்கு பைய ஒவ்வொரு முறையும் பிடிச்சி நிமித்தி வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த ஒரு எக்யூப்மெண்ட் இருந்தால் போதும், அருமையாக வந்து நம்ம நின்றுக்கிட்டே கட் பண்ணி போடலாம். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
வீடியோவில் பாருங்கள், மோட்டர் பைக்கில் சூப்பரான ஒரு ஆல்ட்ரேஷனுங்க. பாருங்கள், களைகளை எடுக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட்டை பின்னாடி செட் பண்ணிவிட்டு சூப்பராக வந்து களைகளே எடுத்துடுறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், பழத்தில் எந்த ஒரு டேமேஜும் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு கவர் போட்டு நல்லா கவர் பண்ணுறாங்க. அதுக்கான ஒரு சிம்பிள் எக்யூப்மெண்ட் தாங்க இது. பாருங்கள் எவ்வளோ அருமை. வீடியோவில் பாருங்கள், சிம்பிளாக இவர் ஒரு எக்யூப்மெண்ட்டை ரெடி பண்ணிட்டாரு. பாருங்கள், விதைகளை போடுறதுக்கோ இல்லை செடி நடவு பண்ணுறதுக்கோ சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு. அழகாக பள்ளத்தை தோண்டினே போகுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
வீடியோவில் பாருங்கள், நெல் கோதுமை இதெல்லாம் அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஹார்வெஸ்டர் மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து அறுவடை பண்ணி கத்தை கட்டி போடுது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க.
வீடியோ நீங்கள் பார்க்குறது போர்ட்டபுள் கன் ஸ்ப்ரேயருங்க. இந்த கன் ஸ்ப்ரேயர் பார்த்தீங்கன்னா நூறு லிட்டரு இரநூறு லிட்டரு இந்த மாதிரி மருந்துகளை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சூப்பராக வந்து இந்த ஓஸ் மூலியமாகவே சூப்பராக ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்துடலாம். வீடியோவில் நீங்கள் பார்க்குறது சாப்பர் மிஷினுங்க. இந்த மிஷினை யூஸ் பண்ணி நம்ம அருமையாக வந்து தீவன புல்லு மற்றபடி எல்லா அறுவடையான பொருட்களையுமே வந்து நல்லா வந்து பவுடராக்கி மாட்டுக்கு தீவனமாக கொடுக்க முடியுங்க. பாருங்கள், ஒரு ஐடியா பாருங்கள். நெல்லுக்கு சேடை ஓட்டுறதுக்கு இது எவ்வளோ அருமையாக வந்து படுத்துக்கிட்டே வந்து இந்த பவர் டில்லரை யூஸ் பண்ணுறாரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த டெக்னிக். இந்த வீடியோவில் பாருங்கள், கிராஸ் கட் பண்ணுறதுக்கு ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட் தாங்க யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பாருங்கள், சைஸில் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு அருமையான டெக்னிக் பாருங்கள். செடி வளர்ந்த செடிகளை சும்மா ஷேப்பாக வந்து கட் பண்ணுறதுக்கு இந்த கார் மேலே வந்து கிராஸ் கட் மிஷினை செட் பண்ணி சூப்பராக வந்து கட் பண்ணி எடுக்கிறாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், களைகள் எடுக்கிறதுக்கு ஒரு அருமையான எக்யூப்மெண்ட்டு பாருங்கள். செடிகளுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் சூப்பராக இந்த கொக்கி மூலியமாகவே சூப்பராக களைகள் எடுக்குது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், கொத்தி விடுற மாதிரியான ஒரு டைப்பும் சவுளு மாதிரியான ஒரு டைப்பும் இருக்குங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நம்ம மணல் அள்ளுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த எக்யூப்மெண்ட்டு. வீடியோவில் பாருங்கள், வயல்வெளியில் ரொம்ப வந்து அதிகமாக சத்தம் வர்றதுக்காகவே வந்து உருவாக்கப்பட்ட ஒரு மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக வந்து இதை ரெடி பண்ணி சுத்த விடுறது மூலிமா சூப்பராக சவுண்டு வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவில் பார்க்குற இந்த சக்கரம் செட் பண்ண இந்த கலப்பையை வச்சு நம்ம அருமையாக வந்து ஏர் ஓட்டிடலாங்க. பாருங்கள், யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே எளிமையாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், என்ன ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட் பாருங்கள். நமக்கு தேவையான டைமில் ஃபோன்லேயே வந்து நம்ம பைப் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த மிஷினு. வீடியோவில் பாருங்கள், என்ன ஒரு அருமையான யோசனை பாருங்கள். நல்லா அந்த ஷூவை வச்சு பள்ளம் போட்டே போகிறாரு, அதில் விதையை போட்டே வராங்க இவங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. தீவனத்துக்காக எடுக்கப்படுற இந்த சோள தட்டையை எவ்வளோ அருமையாக வந்து மேலே ஏற்றுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. இந்த எலிவேட்டர் பார்க்கும்போதே செமையாக இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது ஆனியன் ஹார்வெஸ்டர் மிஷினுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து வெங்காயத்தையும் வெங்காயத்தாலையும் தனியாக பிரித்து போடுது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு.
இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு இளஞ்செடிக்கு எப்போ பார்த்தாலும் வந்து அதிகமான வெயில் அதிகப்படியான குளிர் இருக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கவரிங் பண்ணுறாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாய்ஸ்டர் கண்ட்ரோலாக வந்துடுதுங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் கொண்ட பவர் வீடருங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இதை வந்து எளிமையாக வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி திருப்புறதுமே ரொம்ப ஈஸி. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு கை கலப்பையை நம்ம ஈஸியாக வந்து பயன்படுத்தலாங்க. பாருங்கள், பின்னாடி வீல் டைப்பில் இருக்கிறதுனால நம்ம இழுக்கும் போது ரொம்ப வசதியாக இருக்கும். நல்லாவே வந்து ஏர் ஓட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ட்ரம் சீட் மிஷினுங்க. இந்த ட்ரம் சீட் மிஷினை வச்சு நம்ம வெஜிடபிள்ஸ் விதைங்க, அதுக்கு மறும் வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோள விதைகளை நடுறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வீடியோவில் பாருங்கள், ஃபெர்டிலைசர் ப்ராட்காஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு எக்யூப்மெண்ட் தயாரிச்சிருக்காரு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இதை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து நம்ம உரத்தை அப்ளை பண்ணிக்கலாம். வீடியோவில் பாருங்கள், தோட்டத்தில் குச்சியை நடவு பண்ணுறதுக்கு எவ்வளோ அருமையான ஒரு எக்யூப்மெண்ட் பாருங்கள். இது வந்து கொடி வகை பயிர்களுக்கு நிழல் தர மாதிரி உருவாக்கப்படுறதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கு. வீடியோவில் நீங்கள் பார்க்குற ஸ்ப்ரேயர் மிஷினோட பேர் மிஸ்ட் ப்ளவர் ஸ்ப்ரேயருங்க. இந்த ஸ்ப்ரேயர் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது லிட்ரு டேங்கை வச்சு சூப்பராக வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு போகுது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது மரத்துக்கெலாம் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக.
இந்த வீடியோவில் பாருங்கள், மக்காச்சோளத்தில் இருக்க மணிகளை எவ்வளோ அருமையாக பிரித்து எடுக்கிறதுக்கு ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணுறாரு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.